பூண்டி மகானுக்கு அரோகரா. விநாயகர், நாயகர், தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர் என்பது இதன் பொருள். ஓம் என்ற பிரணவ மந்திரத்திலிருந்து உதித்தவர். ஆதிசங்கரரை சண்மத ஸ்தாபகர் என்று சொல்லுவோம். ஆறு மதங்கள். காணாபத்தியம், கணபதியை முழுமுதற் கடவுளாக வழிபடுவோர். கௌமாரம், முருகரை முழுமுதற் கடவுளாக வழிபடுவது. சைவம், சிவன்தான் எனக்கு தெய்வம் என்று கூறுபவர் வழிபடுவது. வைணவம், விஷ்ணுவை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொள்வது. சாக்தம், சக்தி துர்கை அம்பாளை வழிபடுவது. சௌரம், சூரியனை முழுமுதற் கடவுளாக வணங்குவது. இதில் காணாபத்தியம் கணபதியை பற்றி பார்ப்போம். அனீஸ்வராய நமன்னு சொல்லுவாங்க. தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர், முழுமுதற் கடவுள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருமூலர் திருமந்திரத்தில் இயற்றிய பாடல். கணபதியை கொண்டாடாத செய்யுள் கிடையாது, இலக்கியம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு பாடலை எடுத்தாலும், ஒரு பதிகம் பாட வேண்டும் என்று எடுத்தாலும் முதலில் கணபதியை தான் வழிபடுவார்கள். கணபதியை வழிபட்டுவிட்டு தான் நாம் செய்யும் எந்த நல்ல காரியமும் நமக்கு இடையூறின்றி முடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். சிறு தேங்காய் பிரியர் என்று சொல்லுவார்கள். விடலைக்காய், சூர தேங்காய் நான் வேண்டிக்கிட்டேன், எனக்கு நல்ல நல்லது நடந்ததுன்னு சொல்லுவாங்க. விநாயகரை வேண்டிக்கிட்டு முதல்ல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கணும். மகாபாரதம் இயற்றின வியாசர் எழுத ஆரம்பித்தார், அவரால் முடியல, தடங்கள் வந்தது. ஏன் வந்ததுன்னா விநாயகரை கும்பிடாமல் போயிட்டார். அவருடைய ஸ்பீடுக்கு எழுத முடியலை. விநாயகர் வந்தார், தனது தந்தத்தை உடைச்சி எழுதுவார். ஐந்து கரத்தனைன்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஐந்து கரம், தும்பிக்கை ஒரு கரம். அதில் ஒரு கரத்தில் எழுதிட்டுருப்பார், நீங்கள் பார்க்கலாம். இடது கையில் வந்து மோதகம் வச்சிட்ருப்பார். அவர் மோதக பிரியர்னு பேர், கொழுக்கட்டை பிரியர். ஒரு கையில் தந்தத்தை வச்சுக்கிட்டு எழுதிட்டுருப்பார். ஆதிசங்கர் இயற்றின கணேச பஞ்சரத்னத்தையும் அவரை பற்றி போற்றி பாடியிருப்பார். விநாயகர் அகவல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஔவையார் எழுதியிருப்பார். விநாயகரை தொடாமல் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம எடுக்கக்கூடாது. அவரை எப்பயும் போற்றி வணங்கணும். அவரை வணங்கி துதிச்சு நாம் ஆரம்பிக்கிற எந்த நல்ல செயல்களும் வெற்றியே அடையும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பூண்டி மகானுக்கு அரோகரா.